கடல் அலை பெரிதா, இல்லை kallar படை பெரிதா என்று கணக்கிட்டு பார்த்தால் கூட kallar படைதான் பெரிதென்று நிரூபித்து காட்டியிருக்கிற என் kallar குல மாணிக்கங்களை கையெடுத்து வணங்குகிறேன் கந்தர்வகோட்டை kallar சார்பாக. இந்த அரசியல் உலகத்தில் அதிகம் சம்பாதித்து ஆடம்பரமாக வாழுகிற மத்தியிலே நமது இனத்துக்காக ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி இந்த திரண்ட kallar சமுதாயத்தை திரட்டியிருக்கிற திருச்சியின் தியாகி, kallar குலத்தின் கம்பீரம், மழவராயர் வீட்டு மாணிக்கம் ஐயா, கள்ளர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர், சோழ பேரரசு கட்சி நிறுவன தலைவர் ஐயா திரு சரவண thevar மழவராயர் அவர்களை வணங்குகிறேன். அடுத்தபடியாக இன்று தமிழகத்தை ஆளுகிற, தமிழகத்தில் வசிக்கிற மற்ற மற்ற அரசியல்வாதிகளைப் போல பொய், புழுகு, திருட்டு, வன்முறை, லஞ்சம், லாவணியம் அத்தனையும் கையில் எடுத்து வாழ்ந்திருந்தால் இந்தியாவிலேயே முதல் பணக்கார வரிசையில் இருந்திருக்கலாம். ஆனால் அத்தனையும் தள்ளி வைத்துவிட்டு நேர்மை, நீதி, இரக்கம், kallar குல மாணிக்கங்களையும் மற்ற நலிவடைந்த சமுதாயங்களையும் காக்க வேண்டும் என்பதற்காக கல்வி காவலராக திகழ்ந்து கொண்டு பூண்டி பகுதியிலே 7000 ஏக்கர் வைத்துக் கொண்டு எஜமானாக திகழ்கிற தமிழகத்தின் முகவரி, எங்கள் இனத்தின் முகவரி ஐயா பூண்டியார் அவர்களை வணங்குகிறேன். அவர்களுக்கு சிறப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திரு அமெரிக்க அதிபர் ஒபாமா கூட உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிற பொழுது எனக்கு எதுவும் வேண்டாம், என் தமிழகத்தில் வசிக்கிற ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு அழுத்தமான குரலை கொடுத்த ஐயா ஈன்றெடுத்த தவப்புதல்வன், அதை சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த வாண்டையார் வழி வந்த அனைவரையும் வணங்குகிறேன். அடுத்தபடியாக புதுக்கோட்டை பகுதியில் எங்கள் ராணி 100 ஏக்கர் இனத்தை, 100 ஏக்கர் இடத்தை தானமாக கொடுத்து அனைத்து மக்களும் கல்வி வளம் பெறுங்கள் என்று காணிக்கையாக கொடுத்த எங்கள் குலராணி அம்மா திரு திருச்சி மேயர் அவர்களை வணங்குகிறேன்.
அடுத்தபடியாக 8 அரசு வந்தாலும் எங்கள் சிற்றரசை போல எங்கள் இனத்திற்கு உதவ முடியாது என்ற வகையிலே kallar இனத்துக்கு உதவி கொண்டிருக்கிற ஐயா சிற்றரசு thevar அவர்களை வருக வருக என வணங்குகிறேன். அடுத்து இந்த நாட்டின் மணிகள் எத்தனையோ இருக்கிறது, பிழைமணி, பித்தலாட்ட மணி, அந்த மணி, இந்த மணி எல்லாம். ஆனால் கலைமணியாக உருவெடுத்து kallar வரலாற்றை கையில் எடுத்து கண்டதேவி தேரோட்டத்தை ஓட வைத்தோம். kallar சமுதாயத்தை வலுப்பெறுவதற்காக கந்தரகோட்டையில் மட்டும் 5000 காலண்டர் அச்சடித்து கொடுத்த ஐயா சிவகங்கை சீமான் வழக்கறிஞர் கலைமணி அம்பலம் kallar பண்பாட்டு மையத்தினுடைய தலைவர்களையும் வருக வருக என வணங்கி வரவேற்கிறேன். அதை போன்று இந்த மேடையில் இருக்கிற இந்த kallar குணத்தை காக்க கடற்கரை விளக்காய் இருக்கிற அனைத்து பெருவுள்ளங்களையும் காலை தொட்டு வணங்குகிறேன். வருக வருக என அழைக்கிறேன். காரணம், எனக்கு அனைவருடைய பெயரும் தெரியாது, என்னை பொறுத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை கூட்டியிருக்கிற ஐயா திரு சரவணத்தேவர் மழவராயர் அவர்கள் சாதிக்க பிறந்தவர், சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும். இன்று kallar சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அரசியல்வாதிகள் யாரும் கண்டுகொள்வதில்லை, புறமுதுகிட்டு ஓடுகிறார்கள். அதனால் கிராமப்புறத்தில் வசிக்கிற கண்ணியமாக வசிக்கிற kallar சமுதாயம் பாதிக்கப்படுகிறது. இந்த ஆளுகிற அரசும் மத்தியில் ஆளுகிற அரசும் அவர்கள் மீது PCR என்ற வன்கொடுமை சட்டத்தை போட்டு ஆட்டி படைக்கிறது. அத்தனையும் களையெடுப்பதற்காக கள்ளர்களுக்கு கை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த kallar குல கம்பீரங்களை எல்லாம் ஒன்றிணைத்து சேர்த்திருக்கிற ஐயா இந்த மன்னர் அவர்களையும் சோழ பேரரசு கட்சியினுடைய மன்னர்களையும் மீண்டும் ஒரு தடவை நான் வணங்கி, இங்கே எனக்கு பிறகு நிறைய பேச பெரியோர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் கந்தரகோட்டை கள்ளர்கள், அதாவது இந்த தமிழக அரசு வஞ்சிக்கிறது. நாங்கள் kallar சமுதாயம் பூரா ஒரே சர்டிபிகேட்டை படிப்புக்கு வாங்கியிருந்தால், அப்படி வாங்கி நிறுத்தியிருந்தால் இவரை வாங்கியிருப்போம். ஆனால் TND என்ற ஒரு சர்டிபிகேட்டை வாங்கியிருக்கிறோம். கந்தரகோட்டை கள்ளர்கள், கூத்தப்பார் கள்ளர்கள், பெரிய சூர் கள்ளர்கள், பெரிய பெரமலை கள்ளர்கள், அதோடு சேர்ந்து மற்றும் 68 சாதி இருக்கிறது. அந்த 68 சாதிக்கும் வஞ்சிக்கிறது இந்த தமிழக அரசு. இப்பொழுது ஆளுகிற முதல்வர் அவர்கள் தென்காசி ஆலங்குளத்திலே நான் ஆட்சிக்கு வந்தால் TND ஒற்றை சான்றிதழ் தருகிறேன் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார். திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். நாடாளுமன்ற தேர்தல் வந்ததும் நாங்கள் நிஜம் என்று எண்ணி நாங்கள் 60,000க்கு 700 பேர் சென்று அவருக்கு நன்றி கூறிவிட்டு வந்தோம். பிறகு வந்து பார்த்தால் அது ஏமாற்று அறிக்கையாக இருக்கிறது, வெறும் பொய் அறிக்கையாக இருக்கிறது. இதையெல்லாம் இந்த நிறுவன தலைவருக்கு நாங்கள் சுட்டி காமித்தோம். கந்தரகோட்டை கள்ளர்கள் நாங்கள் இந்த TND சான்றிதழ் வாங்குவதற்காக உங்களுக்கு ஒத்துழைக்கிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு கந்தரகோட்டை 36 பஞ்சாயத்திலும் அதன் பக்கத்தில் உள்ள கிராமங்களும் எழுச்சியோடு இங்கே வந்திருக்கிறோம். ஆகவே இங்கே இருக்கிற பெரிய நமது தலைவர் சமுதாயத்தில் அனைவரும் எங்களுடைய கந்தரகோட்டை கள்ளருக்கும் இந்த TND சான்றிதழ் வாங்க ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு அதிகம் பேச அதிக பேர் இருப்பதனால் தற்சமயம் விடைபெற்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.